ஒன்று ரெண்டு இல்லைங்க, மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மளை சுற்றிலும் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது அவங்களும் இப்படிப்பட்ட ஒரு கடினமான பாதையில் போனாங்க. அவங்கள விடுதலையாக்கின தேவன் என்னையும் விடுதலையாக்குவாங்க. அவங்களை வாழ வைத்த தேவன் என்னையும் வாழ வைப்பாங்க. அவர்களுடைய சந்ததியை ஆசிர்வதித்த தேவன் என்னுடைய சந்ததியையும் ஆசிர்வதிப்பாங்க அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்குள்ள வரட்டும். உங்கள் பாரத்தை சுமக்க ஏசப்பா ரெடியாக இருக்கிறாங்க. உன் பாரத்தை என்கிட்ட இறக்கி வச்சிருன்னு சொல்கிறாங்க. உங்களை விடுதலையாக்க ஏசப்பா ரெடியாக இருக்கிறாங்க. ஏசப்பா என்னை விடுதலையாக்குங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. உங்களுடைய பாரங்கள் யாவற்றையும், உங்களை சுற்றிலும் நெருக்குகிற பாவங்களையும் தள்ளிவிட்டு உங்களுக்குள்ள விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை உங்கள் கண்கள் நோக்கி பார்க்கட்டும். உங்களுக்குன்னு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம்.